Welcome to SAIKANDHI Kitchen. வணக்கம், வாங்க. இன்றைக்கி நாம் கவுனி அரிசியும் கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து இதை வச்சு ஒரு களி செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இது வந்து பாரம்பரியமாக இந்த அரிசி வந்து அந்த காலத்துலேருந்து இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ தான் நடைமுறைக்கு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இதை நம்ம வந்து எப்படி பயனுள்ளதாக எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு யோசிக்கலாம். இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது அரை கப் அளவு இந்த கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவு இந்த மாதிரி உடச்ச கருப்பு உளுந்து தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஒரு கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய் போதும், தட்டி போட்டுக்கலாம். 5-6 முந்திரி பருப்பு. இது வந்து டேஸ்ட்டுக்காக தான் இது போடுறது. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். ஒரு எண்ணெய் தேவையான அளவு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பொன் வறுவலாக வறுத்துடணும். ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, கருகக்கூடாது. லேசாக வறுக்கணும். அந்த சிம்மில் வச்சு வறுக்கணும், கருகிடக்கூடாது. வாசனை வர மாதிரி வறுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால இது வந்து பவுடர் ஆகும் நல்லா. இப்போ நம்ம வெளியிலலாம் கொண்டு போய் கொடுத்து அரைக்க வேண்டியதில்லை, வீட்டிலேயே இதை சிம்பிளாக அரைச்சிக்கலாம். இதை வந்து நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு, நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து இதை எடுத்து இப்படி இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த கவுனி அரிசியை வந்து வறுத்துக்கலாம். இதை வந்து நம்ம பச்சையாக அப்படியே செய்யக்கூடாது, லைட்டாக வறுத்தா தான் இதோட சத்துக்கள் எல்லாம் நமக்கு எல்லாமே கிடைக்கும். லைட்டாக வறுக்கணும், ரொம்ப கருகிடக்கூடாது. இது வந்து பொரியும், லைட்டாக பொரியும். லேசாக பொரிஞ்சால் போதும். இது பொரிஞ்சிருச்சு. இதை இப்போ தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறின உடனே நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி பண்ணலாம். இப்போ வந்து இது வந்து ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து தண்ணி மெஷர்மெண்ட் படி ஊற்றிடலாம். இது எந்த அளவு இது ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப்பு மாவு தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால் முன்கூட்டியே நம்ம வந்து இதை 2 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு டம்ளர் இந்த கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை போட்டு நம்ம கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். ஏன்னா இந்த வெல்லம் கரைய ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நம்ம வந்து ஏற்கனவே இதை பாவு காய்ச்சி ரெடியாக வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை ஃபில்டர் பண்ணி இதில் அப்படியே ஊற்றிடலாம். இது ஒரு கப்பு மாவுக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ இது கொதிச்சுட்டே இருக்கட்டும், நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பவுடர் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இதை வந்து நல்ல மாவு ஜல்லடையில் வச்சு நல்லா பவுடர் பண்ண பிறகு மாவு ஜல்லடையை வச்சு சலிச்சுக்கோங்க. இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து இந்த களி சாப்பிட்றதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா, இந்த நம்ம பெண் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்கள்ல, அவங்க இப்போ ஏஜ் அட்டன் பண்ண பிறகு இந்த களி வந்து கொடுக்கணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது பீரியட்ஸ் டயத்தில் மாதவிடாய் காலங்களில் உள்ள வயிற்று வலி, இடுப்பு வலி அறவே இருக்காது. இதை இந்த தடவை ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரெகுலராக அந்த பெயின் வரவே வராது. பசங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. நம்மளுமே சாப்பிட்லாம். நமக்கே இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் பெரியவங்களுக்கும் வராது. எல்லா வயதினர்களும் சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்து. இது வந்து இப்போ வந்து இதில் கொட்டி கிண்டிடலாம். இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த இது கிண்டுற மிக்சர் வச்சு கிண்ட வேண்டியதுதான். இது வந்து கட்டி தட்டாது. இந்த மாதிரி கிண்டுறதுனால இதில் ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சு கிண்ட வேண்டியதான். மாவு நல்லா வறுபட்டுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நிரம்ப போட்டிருக்கேன் வெல்லம். நீங்கள் அதுக்கு வேணும், அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இது கருப்பட்டி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை, ஒயிட் சர்க்கரை எடுத்துக்கூடாது. ஒயிட் சர்க்கரை இதில் ஆட் பண்ணக்கூடாது. எப்போதும் ஒயிட் சர்க்கரையை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த அல்வா செஞ்சாலும் சரி, களி செஞ்சாலும் சரி, ஒயிட் சர்க்கரை யூஸ் பண்ணாதீங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கலாம் இதில்.
ரொம்ப கம்மியான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அது டேஸ்ட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உப்பு போடுறது. இதில் வந்து இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றணும். இதில் இது நெய்யை விட நல்லெண்ணெய் தான் ஊற்றி கொடுக்கணும் பசங்களுக்கு. அது வந்து நல்ல ஒரு இடுப்புக்கு பலத்தை கொடுக்கும். இடுப்பு வலி வயிறு வலி அறவே இருக்காது பிள்ளைங்களுக்கு. இதை செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இது வந்து ரொம்ப பாரம்பரியமான அரிசி. இது இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து இது கேன்சரை தடுக்கிற இது வந்து இதில் இருக்குது. நம்ம இதை சாப்பிட்டுக்கிட்டே ரெகுலராக இருந்தோம்னா எந்த ஒரு இதுவும் நமக்கு உடம்புல அண்டாது, நல்லாயிருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். கேன்சரை தடுக்கக்கூடிய சக்தி இதில் இருக்குது, நிறைய இருக்குது. அதனால் இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. காலையிலே நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் இது வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் சாப்பிட்லாம். பெரியவங்க வயசானவங்க அப்படி எல்லாருமே சாப்பிட்லாம். சர்க்கரை சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா ஸ்வீட்டை கம்மி பண்ணி கொடுங்க. நம்ம வெல்லம் தான் கலக்கிறோம், அதனால் கொடுக்கலாம். இப்போ வந்து அந்த இது வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணலாம். இன்னும் கூட நல்லெண்ணெய் ஊற்றணும். அது எண்ணெய் நிறைய ஊற்றணும் அதில். இது வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணணுன்னா ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கிட்டு நல்லா ஒட்டாத பதம், அந்த ஓரத்துல எல்லாம் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வெந்திருக்குது. நம்ம ஊற்றின தண்ணியோட மெஷர்மெண்ட் அளவு சரியாக இருக்குது. 1 கப்பு மாவு, 1 கப்பு வெல்லம், 3 கப் தண்ணி. தண்ணி கையில் ஒட்டலை, வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். இப்போ ஏலக்காய் வந்து ஏலக்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நம்ம வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம், டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். நம்ம பாத்திரத்தில் மாற்றிடலாம். சுவையான கருப்பு உளுந்து கவுனி அரிசி களி ரெடி. இதை பசங்களை செஞ்சு கொடுங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்லா வெந்திருக்குது ரெண்டும். மாவு நம்ம ரெடி பண்ணுறது தான் முக்கியம். இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப இதை எடுத்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. உடனே வெந்நீர் வச்சு இந்த பாகு காய்ச்சி அதை வந்து வெல்லத்தை வந்து கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு வடிகட்டி அளந்து 3 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றி கொதிக்க வச்சு, ரொம்ப சிம்பிள் தான். ஒன்றும் கட்டியெல்லாம் விழாது, ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு நல்லா வரும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து பசங்களுக்கு கொடுக்குறப்ப இந்த மாதிரி எண்ணெய் நடுப்புற கொஞ்சோண்டு ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி கொடுக்கணும். இது கவுனி அரிசி உளுந்து சேர்ந்த களி ரெடி. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என் சேனலை SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.